குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய நவம்பர் மாதம் கன்னிராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கன்னி ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, அதன் அடிப்படையில் தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கன்னி ராசிக்கு இருக்குது அப்படின்னா, ராசிக்குள்ளேயே சுக்கிர பகவான் இருக்கார். ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரியன் நீச்சமாக இருக்கு. சுக்கிரனுமே ராசிக்குள்ள நீசமாக இருக்கிறாரு. ராசிக்கு மூன்றாம் இடத்துல புதன், உங்களுடைய ராசிநாதனாகிய புதன் மூன்றாம் இடத்துல பலம் பெற்ற செவ்வாயோட சேர்ந்திருக்கிறார். நல்ல விஷயம்தான். ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரனும் ராகுவும் இணைவு. ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, கண்டகச்சனி அப்படிங்கிற ஒரு அமைப்புல போயிட்டு இருக்கு. ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலநிலை. ராசிக்கு 12ஆம் இடத்துல கேது. ஸோ இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில் தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முதல்ல சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிற ராசியிலிருந்து, ராசியில நீச்சம், ஒன்பதாம் அதிபதி நீச்சம் பெறக்கூடிய ஒரே ஒரு ராசின்னு அது கன்னி ராசி தான். ஸோ அப்படிப்பட்ட அந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இரண்டாம் இடம் அப்படிங்கிறது துலா ராசியாக வருது. துலா ராசியின் அதிபதியே சுக்கிரன் தான். அப்புறம் அங்கே போய் ஆட்சி பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு, முழுக்க முழுக்க பலம் அடையக்கூடிய ஸ்தானம், குடும்பஸ்தானம் பலம் அடையுது அப்படிங்கிற ஒரு அற்புதமான நிகழ்வோட இந்த மாதமானது துவங்குது. நவம்பர் மாதம் 2ஆம் தேதியே சுக்கிரன் பலம் அடைகிறார். நவம்பர் 9ஆம் தேதி புதன் வக்ரமாகுது. உங்களுடைய ராசி அதிபதி வக்ரமாகிறார். வக்ரமாகி வக்ர பயிற்சியும் ஆகுது. அதாவது விருஷிகத்திலிருந்து மறுபடியும் துலா ராசிக்குள்ள பயிற்சி ஆகக்கூடிய சூழல் இருக்குது. நவம்பர் 23 தான் அந்த பயிற்சி நடக்குது. எகைன் நவம்பர் 29 வக்ர நிவர்த்தியும் அடையுது புதன். ஸோ நம்ம ரொம்ப கான்சியஸாக பார்க்க வேண்டியது இந்த புதனுடைய நகர்வு தான். அடுத்ததாக குரு வக்ரம் ஆரம்பிக்குது. நவம்பர் 11ஆம் தேதி குரு வக்ரம் ஆகுது. சூரியன் நவம்பர் 16ஆம் தேதி மூன்றாம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார் இரண்டாம் இடத்திலிருந்து. அதே நேரத்தில் சுக்கிர பகவான் 26ஆம் தேதி நவம்பர் 26 உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. சுக்கிரன் மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆனால் ஈவன் அவர் ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார் அப்படிங்கும்போது சுக்கிரனுடைய மூன்றாம் இட பயிற்சியுமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு.
ஃபைனலாக சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் நவம்பர் 28ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடையுதுங்க. நவம்பர் 28 தான் வக்ர நிவர்த்தி. சனியினுடைய பார்வையில் உங்கள் ராசி இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலுமே இது நாள் வரைக்கும் சனி வக்ரமாக இருந்தது, இப்போ நிவர்த்தி அடையாதனால என்ன ஏது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளும் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளும். நிறைய கிரகங்கள் பயிற்சி ஆகுது. புதனே வந்து வக்ரம் அடைகிறாரு, அதிச வக்ர பயிற்சி ஆகுது, மறுபடியும் வக்ர நிவர்த்தி, குரு வக்ர ஆரம்பம், சனி வக்ர நிவர்த்தி அடையுது, சூரியன் நீச்ச வீட்டிலேருந்து எஸ்கேப் ஆகி வெளியில் வர்றாரு, சுக்கிரனுமே நீச்ச வீட்டிலேருந்து தன்னுடைய சொந்த வீட்டுக்கு பயணிக்கிறாரு. ஸோ நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் நடக்குது, நிறைய வக்ரங்கள் நடக்குது. இதனால என்னென்ன நடக்க போகுது? முதல்ல கணவன் மனைவி உறவு எப்படி இருக்குது? கணவன் மனைவி உறவு அப்படிங்கும்போது 7ஆம் இடம் 7ஆம் பாவம். ஸோ அந்த 7ஆம் பாவத்தில் ஏதாவது பாவ கிரகங்களுடைய தொடர்பு இல்லாமல் இருக்கணும், 7ஆம் அதிபதி பலமாக இருக்கணும். ஸோ அப்படி இருந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் வந்து கணவன் மனைவி உறவு ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எப்போ கண்டகச்சனி ஆரம்பிச்சதோ அப்பிருந்து கணவன் மனைவிக்குள்ள நிறைய புரிதல்களை தரக்கூடிய சம்பவங்களும் நடந்து வந்துட்டு இருக்குது. நிறைய புரிதல்கள் தரக்கூடிய சம்பவங்கள் நடந்துட்டு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, சனி 5ஆம் அதிபதி 7ல் போய் உட்கார்றாரு. ஆனால் அவரே 6 கூடியவர். பிரச்சனைகளையும் அவர் தான் கொடுக்கணும், சமாதானத்தையும் அவர் தான் கொடுக்கணும், பிரிவினைகளையும் அவர் தான் கொடுக்கணும், சேர்த்து சந்தோஷப்படுத்தி வைக்கிறதும் சனி தான் பண்ணணும். ஸோ அப்படி ஒரு சூழ்நிலையில் போயிட்டு இருக்குது. மாத இறுதியில் ஒரு வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. பிரிந்த கணவன் மனைவி எல்லாம் ஒன்று சேர்றதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. ஆல்ரெடி ஒன்றா இருக்கிறீங்கன்னா 28ஆம் தேதிக்கு மேலே சற்று கவனமாக இருங்கள். ஏன்னா இது நாள் வரைக்கும் ஸ்மூத்தாக போன விஷயம் நம்மளுக்கு எகென்ஸ்டாக மாறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்ன காரணம்னா, குருவினுடைய பார்வை 7ஆம் இடத்துக்கு கிடைக்குது, 5ஆம் இடத்துக்கும் கிடைக்குது. குரு உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதி உச்சமாகிறார், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆனால் உங்களுடைய ராசி அதிபதியான புதன் வக்ரமாகுது. இந்த மாதம் முழுக்குமே வக்ரமாக தான் இருக்கிறாரு. மாத இறுதியில தான் வக்ர நிவர்த்தி அடையுது 29ஆம் தேதி. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரெண்டு பேர்த்துக்குள்ள சரியான அந்யூன்யம், சரியான புரிதல் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கன்னியை பொறுத்தளவுக்கு சனியினுடைய ஆதிக்கத்தின் கீழே இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். ஏன்னா 7 கூடிய 11க்கு போகிறது உங்களுடைய வாழ்க்கை துணை நீங்கள் சந்தேகப்படும்படியான நடவடிக்கைகள் ஈடுபட வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஸோ அதை வாய்விட்டு கேட்கும்போது பிரச்சனைகளாக போய் முடியுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். வாய்விட்டு கேட்கும்போது பிரச்சனைகளில் போய் முடியுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். கவனமாக இருங்க. சரியாக கையாண்டிங்கன்னா ஜெயிச்சிடலாம். சரி, திருமணம் ஆகுமா சார்? 28ஆம் தேதிக்கு மேலே சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. குருவின் பார்வையில் உள்ள சனி, குரு அப்படிங்கிறது 7 கூடியவர், சனி 5 கூடியவர். 7ஆம் பாவத்தோட 5ஆம் பாவம் 7ஆம் பாவம் 11 எல்லாம் தொடர்பு வருது. ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனியினுடைய தசாபுத்தி அந்தரங்கள் அல்லது குருவினுடைய தசாபுத்தி அந்தரங்கள், இல்லை நான் சொல்லக்கூடிய நான் 6 நட்சத்திரங்கள் ஏதாவது கிரகம் தசாபுத்தி நடத்தினாலும், அதாவது புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, பூசம், அனுசம், உத்திரட்டாதி, இந்த 6 நட்சத்திரங்களில் வேறு ஏதாவது கிரகங்கள் நின்று தசாபுத்தி நடத்தினாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடுவதற்கு உண்டான ஒரு சூழலை எடுத்து சொல்கிறது. கண்டிப்பாக நடந்துடும், கண்டிப்பாக நடந்துடும். இப்போ அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி நடக்குதா அப்படின்னு பாருங்கள். தசாபுத்தி இல்லாத பட்சத்தில் பொண்ணு பார்ப்பீங்க, பேசுவீங்க, பிடிப்பீங்க, ஏதோ ஒரு மன சங்கடம் வந்துடும். நம்மளுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களும் நம்ம மன பிராந்தி விஸ்கி நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்மளுக்குள்ளேயே ஒரு விஷயத்தை தேடிட்டு நிப்பாட்டிடுவோம். ஒன்றும் இல்லை, நல்ல ஜோதிடராக பார்த்து பொருத்தம் பாருங்கள், குலதெய்வத்துக்கிட்ட அனுகிரகம் கேளுங்க, கிடச்சதுன்னா உடனே பண்ணிவிடுங்க. வேறு எந்த விஷயத்தையும் யோசிக்க வேண்டாம், கண்டிப்பாக நல்லா இருக்கும் அப்படிங்கிறது சொல்லுது. அமையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, அமைச்சுக்குங்க. ஒரு 40 நாள் தான் அந்த வாய்ப்பு இருக்குது. ஆல்மோஸ்ட் அதில் ஒரு 10 நாள் 15 நாள் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன். மீண்டும் தள்ளி போட வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்குது. சரி, ஆரோக்கியம் எப்படி இருக்குது அப்படின்னா 4 கூடியது உச்சமாயிட்டாருங்க. 4 கூடியர் உச்சமாயிட்டார். செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 8க்கு அதிபதியை அந்த குருவும் பார்க்குது. அப்போது 3 8க்கு அதிபதியை குரு பார்த்துட்டார் அப்படிங்கும்போது ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் பகுதி பிரச்சனைகள் குறைஞ்சு போச்சுன்னு அர்த்தம். ஃபீல் ஃப்ரீ, ரிலாக்ஸ்டாக இருப்போம் அப்படிங்கிற அர்த்தம். சரியான பாதையை நோக்கி போவோம். மனிதம் அப்படிங்கிறது மனசுக்குள்ளே இருக்கும், இரக்கம், கருணை குணம் இருக்கும், இது எல்லாமே உண்டு. அப்போது அந்த பீரியட் ஆஃப் டைம் இருக்கு இல்லையா, இந்த பீரியட் ஆஃப் டைமை கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக 3 8க்கு அதிபதிக்கு குருவினுடைய பார்வை, உச்சம் பெற்ற குருவோட பார்வை கிடைக்கிறது கண்டிப்பாக நல்லது தான். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும் அப்படிங்கிறத சொல்லிடலாம். வருமானம் எப்படி இருக்கும்? 2ஆம் இடத்த அதிபதி 2ல் பலமாகிறார் 26ஆம் தேதி வரைக்கும். இப்போ வருமானத்தில் எந்த குறைகளும் இல்லை. இது வரைக்கும் என்னென்னவெல்லாம் இழந்தீங்களோ அதையெல்லாம் மீட்டெடுப்பதற்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. வெளியில் கொடுத்த பணம், வராமல் போன பணம் கூட வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு, வசூலாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வந்து நம்ம செலவுக்கு மிஞ்சின வருமானம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா, கொஞ்சம் ஆடம்பர செலவு பண்ணுவோம் இந்த மாதம், இருந்தாலும் செலவுக்கு மிஞ்சின வருமானம் அப்படிங்கிறது இருக்குது இல்லையா. எவ்வளவு செலவு வந்தாலும் அதை சமாளிக்கிற அளவுக்கு வருமானம் இருக்கும். அந்த செலவுகளை சமாளித்து மீண்டும் சேமிக்கிற அளவுக்கு கூட வருமானம் வர்றதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அதை நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் நீசம் பெற்று இருந்தாலுமே சுக்கிரனோட சேரும்போது நீச்சபங்க ராஜயோக அமைப்புகள் இருக்குது. அப்படிங்கும்போது இந்த காலகட்டம் யாருக்கும் வாக்கு கொடுக்காம இருந்தீங்கன்னா சரி, நான் அதை செஞ்சிருவோம் அதை செஞ்சிருவோம் அப்படி இப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்தோம்னா நம்மளுக்கு எகெயின்ஸ்டாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நம்ம உண்டு நம்ம வேலையுண்டு அப்படின்னு பார்த்துட்டு போயிட்டு இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக சேஃப் அண்ட் செக்யூர்டாக நம்ம இந்த மாதத்தை கடந்து போயிடலாம். வாக்கு கொடுக்க வேண்டாம். கோபத்தில் தான் அதிகமாக வாக்கு கொடுப்பீங்க. பேச்சில் வந்து என்ன சொல்கிறது, கொஞ்சம் ஆணவமும் ஈகோவும் இந்த மாதம் தென்படும். ஸோ அதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது நல்லது. ஆணவம் கூட பிரச்சனை இல்லை, ஈகோ தென்படும். நான் மட்டும்தான், நான் தான் அப்படிங்கிற ஈகோ வரும். அது வார்த்தைகளில் வெளிப்படும். கவனம் வேணும். பழக்க வழக்கங்கள் சீர்படுத்தப்படும். அவர் தவறான பழக்க வழக்கங்கள் ஏதாவது இருந்தால் கூட அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு உண்டான ஒரு சூழலையை அந்த சூரியனும் சுக்கிரனும் ஏற்படுத்தி தருவார்கள் அப்படிங்கிறது எந்த மாற்றமும் இல்லை.
தொழில் அமைப்புகள் 10 கூடியவர் உங்களுடைய ராசி அதிபதி 10 கூடியவர் வக்ரமாகிறாரு. ஒர்க்லோடு, நீங்கள் வேலைக்கு போனாலும் சரி தொழில் செய்தீங்கனாலும் சரி பயங்கரமான ஒர்க்லோடு இருக்கும். அதை யாருனாலையும் மாற்ற முடியாது. நிறைய ஒர்க்லோடு இருக்கும். எல்லாமே அந்த ஒர்க்லோடு எல்லாமே உங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான ஒர்க்லோடாக தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடலாம். ஸோ அப்போது ரொம்ப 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 யோசிக்க வேண்டியதில்லை. ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக வேலை செய்யுங்க. அதிக ஒர்க்லோடு இருக்குது அப்படிங்கிறதுக்காக எதையும் தள்ளி போட முடியாது இல்லையா? வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது தானே ஒரு பாசிட்டிவான ஒரு செய்கை இல்லையா? அந்த பாசிட்டிவான செய்கையோட தொழில் அணுகுங்க. வேலையாக இருந்தாலும் சரி தொழிலாக இருந்தாலும் சரி கொஞ்சம் நம்மளை கஷ்டப்படுத்தி தான் பார்க்கும் இந்த மாதம். ஸோ ஆனால் மீண்டு வந்துடலாம், நம்மளால் முடியும். முடியாதது முடியும்னு நினச்சிட்டா முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும்போது எல்லாமே உன்னால் முடியும், சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. கொஞ்சம் லோடு இருக்கும், அவ்வளோதான். படிப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 4 கூடியவர் உச்சமாக இருக்கிறார், 2 கூடியவரும் ஆட்சி பலம் இருக்குது. படிப்பில் எந்த தொந்தரவுகளும் இல்லை. பாக்கியாதிபதியான சுக்கிரனுமே பலமாக இருக்கிறதுனால படிப்பு சம்பந்தமாக வெளியூர் வெளிமாநில வெளிநாடு போகணும் பிடிக்கணும்னு அதுக்காக முயற்சிகளால் எடுத்துகிட்டு இருந்தால் கூட அது சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தந்தையினுடைய அனுகிரகம் பூரணமாக கிடைக்கும். தந்தையின் மூலமாக வருமான அமைப்புகள் உண்டாகும். தந்தைகிட்ட ஒரு வேலைக்காக சொல்லிட்டு இருக்கீங்க, தந்தையை நம்ம அங்கே வா சொல்கிறேன் இங்கே வா சொல்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தாருன்னா அவர்கள் மூலமாக வேலை வாய்ப்புகள் அமைவதற்கும் வாய்ப்புகளை சொல்கிறது. தந்தையாக இருக்கும், இல்லைன்னா உங்களுடைய குருநாதராக இருப்பாங்க. அவங்க மூலிமா ஒரு வருமானத்துக்கு உண்டான ஒரு வழி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு சூழலை இந்த மாதம் சொல்லுது. ரைட். கடன் அமைப்புகள், கடன் இந்த மாதம் வாங்கலாமா? கண்டிப்பாக வாங்கக்கூடாது. 6ஆம் இடத்துல ராகு. இந்த டைமில் 6ல் ராகு இருக்கும்போது கடன் வாங்கின எல்லாருமே அடுத்து மறுபடியும் 6க்கு கேது வர வரைக்கும் கிட்டத்தட்ட 9 வருட காலங்கள் கடனில் மூழ்கி விடுகிறார்கள். அதுலேருந்து வெளியவே வர முடியறதில்ல. ஸோ அதை நம்ம பார்த்துக்கிடணும். இந்த வெளியவே வர முடியறதில்ல, நம்ம பார்த்துக்கிடணும். கொஞ்சம் காங்கிரீட்டாக நல்லபடியாக போயிட்டோம்னா நல்லாயிருக்கும். கடன் பெருசாக வாங்காமல் இருக்கிறது நல்லது. பொதுவாக கன்னிராசி இந்த காலகட்டம் கடன் வாங்கக்கூடாது, அவ்வளோதான். வீடு கட்டுறேன், நிலம் வாங்குறேன், பிடிக்கிறேன், ஜவுள் வாங்குறேன், அப்படி இப்படின்லாம் எதுக்கும் போனீங்கன்னா கண்டிப்பாக அது நம்மளுக்கு எகென்ஸ்டாக மாறுறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. ஓகே. நோய் அமைப்புகள் 6ஆம் இடத்துல ராகு சொல்லவே வேண்டாம். உங்களுக்கு வந்து உடல் நோயை விட மனநோய் தான் அதிகம். மனசை பக்குவமாக வச்சுக்கோங்க, நோயிலேருந்து நிவர்த்தி ஆயிடலாம். என்ன மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் ரெடி ஆகாது. நோயை நிவர்த்தி வேணும் அப்படின்னா மெடிடேஷன் வேணும், மன அமைதி வேணும், மன தெளிவு வேணும். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ நிறைய பாசிட்டிவ் பார்த்துட்டோம். சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா அந்த மாதத்தில். ஸோ அதை எப்படி சரி பண்ணிக்கிறது? அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துட்டு வாங்க. பெருமாள் வழிபாடை விட கிருஷ்ணர் வழிபாடு செய்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப திருப்தியான மாற்றங்களை இந்த மாதம் உங்களால் பார்க்க முடியும். ரெண்டே ரெண்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு செய்துட்டு வந்தால் போதுமானது. மேலும் கன்னிராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.